வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடந்து வந்த நீண்ட பயணத்தை தலைமுறைகள் தாண்டியும் அறிய செய்வோம். திமுக கழக வலைத்தளத்தை தொடங்கி வைத்தது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ட்விட்டர் பதிவு. கோடை விடுமுறைகளை ஈடுகட்ட சனிக்கிழமைகளில் வகுப்புகள் நடத்த திட்டம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம். விமர்சனங்களை பொறுத்து கொள்ள முடியாத ஒரே கட்சி பாஜக தான். முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சனம். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு மாணவர்கள் பங்கேற்காத விவகாரம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம். முதலமைச்சரின் நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சி பெற்ற 1.43 லட்சம் மாணவ மாணவிகள் பணி ஆணை. முதல்வன் திட்டக்குழு தகவல். கையெழுத்து பிரதி இதழ்கள் முதல் கணினி வரை கழகம் கடந்து வந்த நீண்ட பயணத்தை தலைமுறைகள் தாண்டியும் அறியச் செய்வோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இயக்க வரலாறு, அண்மை நிகழ்வுகள், நமது சாதனைகள் என இன்னும் பல தகவற் புதையல்கள் நிறைந்த புது பொலிவூட்டப்பட்ட dmk.in என்ற கழக வலைத்தளத்தை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் இயக்க வரலாறு, அண்மை நிகழ்வுகள், நமது சாதனைகள் என இன்னும் பல தகவற் புதையல்கள் நிறைந்த புது பொலிவூட்டப்பட்ட dmk.in என்ற கழக வலைத்தளத்தை கலைஞர் நூற்றாண்டு கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக தொடங்கி வைத்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். மேலும் கையெழுத்து பிரதி இதழ்கள் முதல் கணினி வரை கழகம் கடந்து வந்த நீண்ட பயணத்தை தலைமுறைகள் தாண்டியும் அறிய செய்வோம் என பதிவிட்டுள்ளார். வரும் கல்வியாண்டில் பாடங்களை விரைவாக முடிக்க சனிக்கிழமைகளிலும் வகுப்புகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வரும் ஜூன் 12ஆம் தேதியும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதியும் பள்ளிகள் திறக்கப்படுகிறது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிகளை திறக்க தாமதம் ஏற்பட்டதால் மாணவர்களுக்கு பாடசுமை இல்லாதவாறு சனிக்கிழமை வகுப்புகள் நடத்தப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் பங்கேற்க முடியாமல் போனது குறித்து முறையான விசாரணை மேற்கொள்ளப்படும் என கூறினார். தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்க முடியாமல் போனது தகவல் பரிமாற்ற குழப்பத்தால் நடந்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
சென்னை அண்ணா சதுக்கத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், அண்ணா சதுக்கத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டு பயன்படுத்தப்படாமல் இருக்கும் கழிப்பிடங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கும். அங்கே மட்டும் இல்லை, அண்ணா சதுக்கத்தை மட்டும் இல்லை, இங்கே இப்போ வெகு விரைவில் இந்த 36,80,000 ரூபாய் செலவில் நவீன கழிப்பறை இங்கே திறக்க இருக்கிறோம். அதற்கான பணிகளை நான் இப்போ போய் பார்த்து நான் ஆய்வு செஞ்சு விரைவில் திறப்பதற்கான அந்த வேலைகளை ஈடுபடுவோம். இல்லை, அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் தான். அது வந்து தொடர்ந்து 2 ஆண்டுகள் நடக்கலை, கோவிட் பெருந்தொற்றால் நடக்கலை. அதோட வீடியோ கான்ஃபரன்சிங் காலில் வந்து அரசு துறை அதிகாரிகள், பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் பங்கேற்றிருக்காங்க. அது தொடர்ந்து ஆக்ஷன் எடுக்காமல் அதை விட்டுட்டாங்க. இது ஒரு கம்யூனிகேஷன் கேப்பு. இது வந்து இதற்காக அரசு வந்து அதை ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம். அடுத்து இது மாதிரி இந்த தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிறோம்.
முதலமைச்சரின் நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சி பெற்ற 1.43 லட்சம் மாணவ மாணவிகள் பணியாணை பெற்றுள்ளதாக முதல்வன் திட்டக்குழு அறிவித்துள்ளது. மாணவர்கள் படிக்கும் போதே அவர்கள் துறை சார்ந்த திறன் பயிற்சி அளித்து அதன் மூலம் வேலை வாய்ப்பை பெறுவதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவங்கி வைத்த நான் முதல்வன் திட்டம் துவங்கிய ஓர் ஆண்டிலேயே 13 லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. பொறியியல் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக், ITI, தொழிற்பயிற்சி மையங்கள் என அனைத்திலும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய திறன் சார்ந்த மேம்பாட்டு பயிற்சிகளை அந்தந்த கல்வி நிறுவனங்கள் வழங்கி வருகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி பெற்ற 64,943 பொறியியல் மாணவர்கள் பணி நியமன ஆணை பெற்றதாகவும், அதேபோல் 78,196 கலை அறிவியல் மாணவர்கள் நேர்காணலில் பணி நியமன ஆணை பெற்றதாகவும் முதல்வன் திட்டக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சி பெற்ற 1.43 லட்சம் மாணவ மாணவிகள் பணி ஆணை பெற்றுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விமர்சனத்தை கூட சகித்துக் கொள்ள முடியாத அரசாக பாஜக அரசு உள்ளதாக முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சனம் செய்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சனத்தை எதிர்கொள்வதற்கு பாஜக அரசு தயாராக இல்லை என தெரிவித்தார். ஒன்றிய அரசை விமர்சனம் செய்தால் உடனே காவல்துறையை வைத்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
தரக்குறைவா விமர்சிக்கிறாங்க. இவர்களால் விமர்சனத்தையே பொறுத்து கொள்ள முடியாது, எந்த விமர்சனத்தையும் பொறுத்து கொள்ள முடியாது. நேற்று கூட ஒரு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை சார்ந்த தலைவர் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, பிரதமரை விமர்சிப்பவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னு. விமர்சனம் செய்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கணுமா? விமர்சனத்தையே சகித்து கொள்ள முடியாத ஒரு கட்சி, ஒரு ஆட்சி இப்போ தான் நான் பார்க்குறேன்.
தான் உயிருடன் இருக்கும் வரை தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணத்தை செலுத்துவேன் என அமைச்சர் ஆர். காந்தி பேசியது தூய்மை பணியாளர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ராணிப்பேட்டையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு சுமார் 300க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு சேலை, வேட்டி மற்றும் 10 கிலோ எடை கொண்ட அரிசி என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, அனைத்து தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளை ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கல்வி கட்டணத்தை தான் உயிருடன் இருக்கும் வரை செலுத்துவேன் என கூறினார்.
நான் இருக்கிற வரைக்கும், நான் வந்து கடைசி வரைக்கும் சொல்ல முடியாது, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நிச்சயமா பண்ணுவேன். அதனால உங்களை மதிச்சு நிஜமாவே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்தினோட இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளருக்கு இதுதான் ஒரு கடவுளுக்கு செய்கிற ஒரு சமானமான ஒரு.
இளநிலை கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு ஜூன் 12ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. tamilnadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் சேர ஜூன் 12ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி https://adm.tnauvs.ac.in என்ற இணையதளத்தில் ஜூன் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் ஜூன் 30ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், அயல்நாடு வாழ் இந்தியர்கள் அயல்நாட்டிற்கான இடஒதுக்கீடு பற்றி பல்கலைக்கழக இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இ-சேவை மையங்களில் வாக்காளர் அட்டை வழங்கும் பணி நிறுத்தப்பட்டதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டையை இ-சேவை மையங்களின் மூலம் பெறும் வசதி நிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வாக்காளர் அடையாள அட்டை தேர்தல் ஆணையத்தின் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து தபால் மூலம் மட்டுமே பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வாக்காளர் அடையாள அட்டைகளில் hologram, ghost image, QR code போன்ற நவீன வசதிகள் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகம் வரும் அமித்ஷாவை அதிமுகவினர் யாரும் சந்திக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு மத்தியில் ஆட்சி அமைத்து 9 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த 9 ஆண்டு கால அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் மே 30ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை முழுவதும் பொதுக்கூட்டங்கள் பாஜக நடத்தி வருகிறது. இந்த நிலையில் வேலூர் பள்ளிக்கொண்டா அருகே காந்தநேரியில் நாளை நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, வி.கே. சிங் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதற்கான மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்று இரவு சென்னை வருகிறார். சென்னை வரும் அமித்ஷா விமான நிலையத்திலிருந்து பள்ளிக்கரணை செல்கிறதாக தகவல் வெளியாகிறது. அங்கு தென் சென்னை நாடாளுமன்ற பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இதன் பின்னர் சென்னை விமான நிலையம் சென்றடைந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் செல்கிறார் என தெரிகிறது. பாஜக பொதுக்கூட்டத்திற்காக ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழகம் வரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தனித்தனியாக சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதேபோல் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசனும் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவினரை அமித்ஷா சந்திக்க மாட்டாரா என தகவல் வெளியாகியிருக்கிறது. அமித்ஷாவை சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதுவரை நேரம் கிடைக்கவில்லை எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
நன்றி கௌசல்யா. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பட்டதாரி பெண்ணை காதலித்து உல்லாசமாக இருந்த வீடியோவை வெளியிடுவதாக மிரட்டிய காதலனை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆத்தூர் அருகே மஞ்சினி பூங்கவாடி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவருக்கும் சென்னை தியாகராய நகர் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஆசிரியை ஒருவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறிய நிலையில் இருவரும் ஹோட்டலில் அறையில் உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது அதனை சுரேஷ்குமார் வீடியோவாக எடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் இருவரும் பிரிந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சுரேஷ்குமார் இளம் பெண்களுக்கு தொலைபேசி மூலம் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். அதற்கு இளம்பெண் பேச மறுக்கவே சுரேஷ்குமார் தனது செல்போனில் எடுத்த வீடியோவை பெண்ணின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் சமூக வலைதளங்களிலும் வெளியிடுவதாக மிரட்டியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த ஆசிரியை இது தொடர்பாக ஆத்தூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் சுரேஷ்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் சேலத்தில் இன்று மாலை கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சேலம் கிழக்கு, மேற்கு, மத்திய மற்றும் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கிளைக்கழக செயலாளர்கள் பங்கு பெறும் கழக செயல் வீரர்கள் கூட்டம் குறித்த அறிவிப்பினை நேற்று திமுக தலைமை கழகம் வெளியிட்டது. அதன்படி கழக செயலாளர்கள் பங்கேற்கும் கழக செயல் வீரர்கள் கூட்டம் இன்று மாலை 6 மணி அளவில் சேலம் ரத்தினவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வேலூர் மாவட்டத்தில் துணை மின் நிலையம் அமைப்பதற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
5 கோடி ரூபாய் டோட்டலாக கட்டணும். நாங்கள் பல முறை வந்து போயிட்டோம். அந்த 5.5 வருஷத்தில் வந்தப்பெல்லாம் டைம் கேட்குறவங்க தவிர பணம் கட்டுற மாதிரி இல்லை. இப்போ வந்து ஃபைனலாக வந்து ஒரு மாதம் டைம் கேட்டிருக்காங்க. ஒரு மாதம் பணம் கட்டுறேன்னு சொல்லி அதுவும் பார்த்துட்டு கட்டலன்னு சொன்னாக்கா நாங்கள் மறுபடியும் ஜப்தி நடவடிக்கை எடுத்து பொருள் எடுத்து போகிறோம். கோர்ட்டை ஒப்படைப்போம். எடுத்து
இப்போ கட்டலைன்னா எந்தெந்த பொருட்கள்லாம் திரும்ப இது பண்ண?
வந்து ஆஃபீஸ் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் தான். ஃபர்னிச்சர்ஸு இன்னொரு ஆர்டரில் வந்து அவங்க car, collector car, DRO car, RDO car, அது இந்த இபி ஆஃபீஸ் இருக்கிற அவங்க எம்டி காரு, அவங்க ஆஃபீஸ் இருக்கிற அந்த இதெல்லாம் பொருளெல்லாம் ஜப்தி பண்ணுற மாதிரி ஆர்டர் ஆகி மறுபடியும் வரும்.
உங்கள் பேர் சொல்லு.
Kuppaiah advocate sir. Kuppaiah Vivek advocate.
மொத்தம் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
Yes sir.
எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
26 பேர் கோர்ட்டுக்கு வந்துக்கிறாங்க. மொத்தம் அவங்க கோர்ட்டுக்கு வரல. இது வந்து ரெண்டு இடத்துல இருக்காங்க. இது வந்து tamilnadu இபி.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு விடுதிகளின் காப்பாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், காப்பாளர்கள் விடுதியை தங்கள் குடும்பம் போல் பராமரிக்க வேண்டும் எனவும், படுக்கை அறை, உணவு பாத்திரங்கள் உள்ளிட்டவைகளை நன்றாக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், தேர்ச்சி விகிதம் அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். கொடைக்கானல் வனப்பகுதிக்குள் நெகிழி உள்ளிட்ட கழிவுகளை கொட்டுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பெரும்பாலான வனப்பகுதியில் சிலர் குப்பைகள் மற்றும் நெகிழி கழிவுகளை கொட்டி செல்கின்றனர். இதனை உண்ணும் வனவிலங்குகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்படுகிறது. தொடர்ந்து வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வந்தாலும் இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் வனப்பகுதிக்குள் நெகிழி கழிவுகளை கொட்டுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பொன்னை அருகே காரில் கடத்தி வரப்பட்ட மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்து காவல்துறையினர் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டம் பொன்னை மாதாண்ட குப்பம் வழியாக காரில் மதுபான பாட்டில்கள் கடத்தி வரப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மாதாண்ட குப்பம் சாலையில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது பெங்களூருவிலிருந்து சித்தூருக்கு சென்ற காரை மடக்கி சோதனை செய்ததில் வினோத்குமார் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவரும் 2496 மதுபான பாட்டில்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. கடத்தி வரப்பட்ட மதுபான பாட்டில்கள் மற்றும் காரையும் பறிமுதல் செய்து கடத்தலில் ஈடுபட்ட இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வானக்காரத்தோப்பு பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆம்பூர் அடுத்த வானக்காரத்தோப்பு பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் முறையான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும், இந்நிலையில் கழிவுநீர் கால்வாயை 3 மாதங்கள் ஆகியும் சுத்தம் செய்யாததால் துர்நாற்றம் வீசி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடம் முறையிட்டும் அவர்கள் சுத்தம் செய்யாததால் அங்குள்ள பெண்களை தூர்வாரி கையில் துடைப்பத்துடன் இரவு நேரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட நேரமாக அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டும் அதிகாரிகள் யாரும் வராததால் தங்கள் பகுதிக்கு அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து அடிப்படை வசதிகளை முறையாக வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 44,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் மாற்றம் காணப்பட்டு வரும் நிலையில் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5,590 ரூபாய்க்கும், சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 44,720 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு 10 காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 79 ரூபாய் 80 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளி 79,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 865 கன அடியாக குறைந்துள்ளது. காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததன் காரணமாக இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 1040 கன அடியிலிருந்து 865 கன அடியாக குறைந்துள்ளது. அணையிலிருந்து குடிநீருக்கு திறக்கப்படும் நீரின் அளவை விட அணைக்கு வரும் நீரின் அளவு குறைவாக இருப்பதால் இன்று காலை மேட்டூர் அணை நீர்மட்டம் 103.54 அடியிலிருந்து 103.48 அடியாக குறைந்துள்ளது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 1500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. பார்ட்டி கேட் விவகாரம் காரணமாக இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கொரோனா காலத்தில் பொது முடக்க விதிகளை மீறி இல்லத்தில் பல்வேறு பார்ட்டிகளை வைத்துள்ளார். இது குறித்து நாடாளுமன்றத்தில் பொய்யான கருத்துக்களை போரிஸ் ஜான்சன் கூறியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பிரிட்டன் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் நாடாளுமன்றத்தில் பொய் கூறியது உரிமை குழுவின் விசாரணையில் உறுதியான நிலையில் தனது MP பதவியை போரிஸ் ஜான்சன் ராஜினாமா செய்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்து வந்த நீண்ட பயணத்தை தலைமுறைகள் தாண்டியும் அறிய செய்வோம். திமுக கழக வலைத்தளத்தை தொடங்கி வைத்தது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ட்விட்டர் பதிவு. கோடை விடுமுறைகளை ஈடுகட்ட சனிக்கிழமைகளில் வகுப்புகள் நடத்த திட்டம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம். விமர்சனங்களை பொறுத்து கொள்ள முடியாத ஒரே கட்சி பாஜக தான். முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சனம். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு மாணவர்கள் பங்கேற்காத விவகாரம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம். முதலமைச்சரின் நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சி பெற்ற 1.43 லட்சம் மாணவ மாணவிகள் பணி ஆணை. முதல்வன் திட்டக்குழு தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.